விரைவில் அதி கனமழை பொறுத்தவரை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த அதி கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஏன்னா இப்போ இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் இன்னும் எத்தனை நாட்களுங்க இருக்கும்? ஏன்னா இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களில் ரொம்ப தீவிரமாக மழை வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டத்தில் பலத்த மழை ரொம்பவே அதிகமாக பதிவாகிட்டு இருக்கு. இதே மழை இன்னும் எத்தனை நாட்களுக்கு தொடரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மாத இறுதி வரை கனமழையானது விட்டு விட்டு பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. மழை குறைஞ்சிருச்சான்னு கேட்டால் இன்னும் குறையாதுங்க. மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் மாலை நேரங்கள் அல்லது இரவு நேரங்களில் பரவலாக கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக தான் இருக்க போகுது. அதில் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த ஜூன் 21க்கு அப்புறம் ஒரு அதி கனமழை ஒன்று காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மழையிலையும் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. அதில் குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் அதிக பாதிப்புகள் இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓரளவு கன முதல் மிக கனமழை வரை பதிவாகும். அதில் வெள்ளப்பெருக்கு அளவுக்கு நமக்கு ஏற்படும் அப்படின்னா அந்த நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், அவலாஞ்சி, உதகமண்டலம் உள்ளிட்ட பகுதிகளில் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு மாத இறுதியில. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நகர பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையாக இருக்கும். இந்த அதி கனமழை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இந்த மூன்று பகுதிகள் தான் மிகவும் கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக பதிவாகும். ஆக மொத்தம் நம்ம கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டம் முழுவதுமாகவே ஒரு ஆபத்துக்குள்ள மாட்டியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால உஷாரா இருந்துக்கோங்க. ஜூன் 21லிருந்து 26 வரை இந்த காலகட்டங்களில் தான் அதிக மழையானது இந்த இரண்டு மாவட்டங்களில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள், இங்க வந்து மாவட்டம் முழுவதும் அதிக கனமழையானா கண்டிப்பா கிடையாது. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஓரிரு இடங்கள்ல அதிக கனமழை இருக்கும். பெரும்பாலும் கனமுதல் மிக கனமழையாக தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களை எதிர்பார்க்கலாம். ஆகவே போடிநாயக்கனூர், பெரியகுளம் உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை தீவிரமாகும். நிறைய பேர் வந்து இப்போ எங்களுக்கு வந்து மிதமான மழை அல்லது கனமழை வரைக்கும் தான் வந்துகிட்டு இருக்கு, ஆனால் பெருசாக ஒன்றும் மழை இல்லை அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அதனால சொல்லக்கூடிய தேதியை கொஞ்சம் கவனமாக கவனிச்சுக்கோங்க. எந்த தேதியில வந்து நம்ம அறிவிப்புகள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நீங்க கவனிச்சுக்கோங்க. 21ஆம் தேதியிலிருந்து தான் இந்த மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கணும்னா கன்னியாகுமரி மாவட்டத்திலும் நமக்கு மழை வாய்ப்புகள் பெரும்பாலும் கனமழை, ஓரிடங்களில் மிக கனமழையாக இருக்கும் மாத இறுதியில. இப்போ நமக்கு வந்து தென் மாவட்டத்திலையும் மழை பொழிவுங்கிறது கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் மதுரையில கொஞ்சமாக தான் எங்களுக்கு வந்து மழை வருது, அதிக மழை வந்து மதுரை பக்கம்லாம் வரமாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ இது வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரின்னு சொல்லி இந்த பகுதிகள் மட்டும் அதிக மழை பெய்து வந்த நிலையில இப்போ தென் மாவட்டத்திற்கு அடுத்த முறை இப்போ இந்த அதாவது இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழை கொட்டி தீர்த்துரும். மதுரை, திண்டுக்கல் மாவட்டம் இரண்டு மாவட்டங்களுமே கனமுதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கு. மதுரை முழுவதும் கனமழை பெய்யும். திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மிக கனமழை வாய்ப்பு. பழனி, ஒட்டன்சத்திரம் மற்றும் கொடைக்கானல் பகுதிகளில் வரக்கூடிய நாட்களில் ஒரு மிக கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அதனால இதுவரைக்கும் மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கு கனமழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை உறுதியாக இருக்கு. இப்போ தென் மாவட்டங்கள் அதிக மழை கிடைக்கும். இப்போ வட மாவட்டங்களை ஒப்பிடும்போது தென் மாவட்டங்களுக்கு நிச்சயம் கூடுதல் மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய நாட்களில் எல்லா பகுதிகளுக்கும் பலத்த மழைங்கிறது தீவிரமடையும். அதைத் தொடர்ந்து கடலோர மாவட்டங்களில் தொடர் கனமழை எச்சரிக்கை உறுதியாக இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகல்ல வானம் மேகமூட்டம், வெயில் காணப்பட்டாலும் இரவு மற்றும் நள்ளிரவில் பரவலாக ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் இந்த மழை தொடர்ந்து நீடிக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் கனமழை எச்சரிக்கை இருக்கு. அதனால நம்ம சென்னை பகுதி மட்டும்தான் நமக்கு மழை வரும் கடலோரத்தில் அப்படிங்கிறது கிடையாது. சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் பரவலாக விட்டு விட்டு நமக்கு கனமழையானது தீவிரமடையும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் கனமழை உண்டு. டெல்டா மாவட்டங்கள் தானே, நமக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக மழை வராதுன்னு நினைக்காதீங்க. டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கும் நிச்சயமாக நமக்கு கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ அடுத்து வரக்கூடிய இந்த ஜூன் 30 வரைக்குமே விட்டு விட்டு பரவலாக மாலை, இரவு, நள்ளிரவு இந்த 3 நேரங்கள் தான். நிறைய பேர் காலை பகலில் இன்னமும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. பகல் நேரங்கள் மழை கிடையாது. மாலை 4 மணி அல்லது 5 மணிக்கு பிறகுதான் பரவலாக நமக்கு தமிழ்நாட்டில் மழை பெய்ய தொடங்கி அப்புறம் இரவு நள்ளிரவில் நிறைய இடங்கள்ல கனமழையானது தீவிரமாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் இரவு மற்றும் நள்ளிரவில் பரவலாக கனமழையும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.